வணக்கம் friends, Denta water and infra solutions இந்த கம்பெனியோட IPO ஜனவரி 22ஆம் தேதி நம்ம மார்க்கெட்டில் ஓப்பன் ஆக போகுது. இது ஒரு மெயின் போர்டு IPO. இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது, எந்த மாதிரி செக்டர்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணுறாங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த கம்பெனி 2016இல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒர்க் பண்ணுற industries water engineering, procurement and constructions. Procurement அப்படிங்கிறது அசுத்தமான தண்ணியை சுத்தம் பண்ணி எடுபுலான தண்ணியாகவும் இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஏதுவான தண்ணியாகவும் மாற்றுறது. இவங்க எக்ஸ்பர்டைஸாக இருக்கிறது வாட்டர் மேனேஜ்மெண்ட்லேயும் கிரவுண்ட் water ரீசார்ஜிங்லேயும். கிரவுண்ட் water ரீசார்ஜிங் ப்ராஜெக்ட்ஸில் இவங்கக்கிட்ட ஒரு யூனிக்னஸ் இருக்குது. அது என்னென்னா, ரீசைக்கிள் செய்யப்பட்ட வாட்டரை யூஸ் பண்ணி கிரவுண்ட் வாட்டரை இவங்க ரீசார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஃபெசிலிட்டி ரொம்பவே சில கம்பெனியில் மட்டும்தான் இருக்குது இந்தியாவில். அதில் இந்த கம்பெனியும் ஒன்று. இவங்க வாட்டர் மேனேஜ்மெண்ட் ப்ராஜெக்டை புதுசாக க்ரியேட்டும் பண்ணுவாங்க, ஆல்ரெடி க்ரியேட் பண்ண ப்ராஜெக்டை மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் பண்ணிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இந்தியன் ரயில்வேஸுக்கும் ஹைவேஸுக்கும் லார்ஜ் ஸ்கேல் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டில் இவங்க ஒர்க் பண்ணிட்டு வராங்க. ஸோ இது வந்து நம்ம ஒரு மல்டி செக்டார் கம்பெனியாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். இவங்களோட ஃபண்டமெண்டல் சைடு கொஞ்சம் பார்ப்போம். 2024க்கான ரிப்போர்ட் இந்த கம்பெனி இன்னும் வெளியிடலை. அதுக்கு முந்தின 3 வருஷத்துக்கான ரிப்போர்ட் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ரிப்போர்ட்டில் வச்சு பார்க்கும்போது இந்த கம்பெனியோட அசட் பில்டிங் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. 2021இல் 42 கோடி அசட்டாக வச்சுருந்த இந்த கம்பெனி 2023இல் 123 கோடி அது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட ரெவன்யூவும் ரொம்ப நல்லா இருக்குது. 2021இல் 32 கோடி ரெவன்யூ எடுத்திருக்காங்க. 2022இல் 120 கோடியை ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. 2023இல் 175 கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்த ஒரு குவார்ட்டரில் 32 கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பென்சஸ் அண்ட் டேக்ஸ் போக இவங்களோட ப்ராஃபிட்டு 2021இல் 11 கோடியாக இருக்குது. 2022இல் 38.34 கோடியாக இருக்குது. 2023இல் 50.11 கோடியாக இருக்குது. அடுத்து ஒரு குவார்ட்டரில் 8 கோடி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட IPO details பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இந்த IPO ஜனவரி 22லேருந்து 24 வரைக்கும் மார்க்கெட்டில் ஓப்பனாக இருக்கும். 29ஆம் தேதி இதோட லிஸ்டிங் டேட். இந்த IPOவோட சைஸு 220 கோடி. அது 75 லட்சம் ஷேராக பிரித்து செல் பண்ண போகிறாங்க. எல்லாமே ஃப்ரெஷ் இஷ்யூவாக, எதுவுமே வந்து ப்ரொமோட்டர்ஸ் செல் பண்ணுறது கிடையாது. அதில் 35% ரீட்டைலுக்கான போர்ஷன். ரீட்டைல் கேட்டகரியில் நீங்கள் ஒரு லாட் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு 14,700 ரூபாய் வேணும். ஒரு லாட்டில் 50 ஷேர் தருவாங்க. ஒரு ஷேரோட ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. ஒரு ஷேரோட ஈக்விட்டி ப்ரைஸ் 294 ரூபா. இந்த IPO அவங்க வெளியிடுறதுக்கு காரணம் என்னென்னா, இதில் கிடைக்கிற ஃபண்டை வச்சு இந்த கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ணி இந்த கம்பெனியை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. இவங்களோட ப்ரொமோட்டர்ஸ் எல்லாமே இண்டிவிஜுவலான ப்ரொமோட்டர்ஸ் தான். அவங்க தான் இப்போ போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாகவும் இருக்காங்க. ஸோ ஃபண்டமெண்டலி இந்த கம்பெனி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இவங்க செக்டாரும் ரொம்ப யூனிக்கான செக்டார், அது இல்லாமல் மல்டி செக்டாராகவும் இருக்காங்க. ஸோ long டேர்முக்கு இந்த கம்பெனியில் நீங்கள் கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருந்தால் ஒரு லைக் மூலியமாக உங்களோட சப்போர்ட்டை காமிங்க. Thank you.